நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயினில் சுரங்க விபத்தில் 5 பேர் உயிரிழப்பு. சுவிஸ் பயணிகள் லண்டன் செல்வதற்கு நாளை முதல் புதிய நடைமுறை. உக்ரைனில் போர் நிறுத்தம், அமெரிக்காவுடன் சேர்ந்து பணியாற்றுகிறோம் ரஷ்யா. உக்ரைனில் 131 வான்வெளி தாக்குதல்கள். போரை நிறுத்த ஒத்துவராத ரஷ்ய அதிபர் புட்டின் மீது டொனால்ட் ட்ரம்ப் கோபம். ஐரோப்பிய ஒன்றிய நிதி மோசடி வழக்கில் பிரான்ஸ் வலதுசாரி கட்சி தலைவருக்கு 4 ஆண்டுகள் சிறை. இயற்கை குடும்பத்தின் சரணாலயம், பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன். இனி விரிவான செய்திகள். ஸ்பெயினின் வடக்கு ஆஸ்டூரியாஸ் பகுதியில் உள்ள ஒரு சுரங்கத்தில் ஏற்பட்ட வெடி விபத்தில் குறைந்தது 5 தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 4 பேர் காயமடைந்ததாக உள்ளூர் அவசர சேவைகள் தெரிவிக்கின்றன. மேட்ரிட்டிலிருந்து வடமேற்கே சுமார் 450 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெகானாவில் உள்ள செரோடோ சுரங்கத்தில் இன்று காலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் ஸ்பெயினின் அண்டை நாடான லியோன் பகுதியைச் சேர்ந்த 32 முதல் 54 வயதையுடைய 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சுரங்கத்தில் மீத்தேன் வெடிக்கும் கலவையினை உருவாக்குவதால் வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்று ஆரம்ப அறிகுறிகள் காட்டுகின்றன. இது ஃபயர் டேம்ப் என்று அழைக்கப்படும் ஒரு நிகழ்வு என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். பர்மா நிலநடுக்கம், 2 பிரெஞ்சு நபர்கள் பலி. பர்மாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 2 பிரெஞ்சு நபர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பாரிய நிலநடுக்கத்தில் 2056 பேர் உயிரிழந்திருந்தனர். அவற்றில் 2 பிரெஞ்சு நபர்களும் இருப்பதாக பிரான்சின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவர்களின் பெயர் விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. பர்மா நிலநடுக்கம் 7.7 ரிக்டர் அளவில் பதிவானது. பலி எண்ணிக்கை 2056 பேரை எட்டியுள்ளது. 3900 பேர் காயமடைந்த அதேவேளை 270 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலி எண்ணிக்கை மேலும் 1000 பேரால் அதிகரிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸ் பயணிகள் லண்டன் செல்வதற்கு நாளை முதல் புதிய நடைமுறை. நாளை முதல் சுவிஸ் பயணிகள் பிரித்தானியாவுக்கு செல்வதற்கு கடவுச்சீட்டு மாத்திரம் போதாது. சுவிட்சர்லாந்திலிருந்து வரும் பயணிகள் மின்னணு பயண அங்கீகாரமும் பெற்றிருக்க வேண்டும். இங்கிலாந்து, ஸ்கொட்லாந்து, வேல்ஸ் மற்றும் வடக்கு அயர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு மின்னணு பயண அங்கீகாரமும் அவசியமாகும். இதனை பெற்றுக்கொள்வதற்கு 11.50 பிராங்க் செலவாகும். இந்த நுழைவு அனுமதி 2 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். அதன் பிறகு அது புதுப்பிக்கப்பட வேண்டும். இந்த அனுமதியை ஒரு செயலி அல்லது இணைய வழியாக பெற முடியும். ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் ETAக்கு 16 பவுண்ட் செலவாகும். இந்த அனுமதி இல்லாமல் பயணம் செய்யும் எவருக்கும் விமான நிறுவனங்கள் விமானத்தில் ஏற மறுக்கப்படும். பயண அனுமதியின் போது பின்வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு வேலை இருக்கிறதா? நீங்கள் எப்போதாவது ஒரு குற்றச் செயலுக்காக தண்டிக்கப்பட்டிருக்கிறீர்களா?
நீங்கள் எப்போதாவது பின்வரும் குற்றங்களில் ஏதேனும் ஒன்றில் ஈடுபட்டு இருக்கிறீர்களா அல்லது பின்வரும் குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறீர்களா என்ற கேள்விகள் கேட்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. உக்ரைனில் போர் நிறுத்தம், அமெரிக்காவுடன் சேர்ந்து பணியாற்றுகிறோம் ரஷ்யா. உக்ரைனில் அமைதி உடன்பாட்டை எட்டக்கூடிய யோசனைகளில் தானும் அமெரிக்காவுடன் செயல்பட்டு வருவதாக ரஷ்யா கூறியுள்ளது. அமெரிக்காவுடன் கொண்டிருக்கும் இருதரப்பு உறவுகளை வளர்ப்பதில் முயற்சி செய்வதாகவும் அது கூறியது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் அதிருப்தி அடைந்திருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை தொடர்ந்து அந்த அறிவிப்புகள் வந்துள்ளன. முன்னதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் நம்பகத்தன்மையினை புட்டின் குறை கூறியிருந்தார். அதை சாடிய ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய் மீது 25 முதல் 50 விழுக்காடு வரை வரி விதிக்கப்படலாம் என்று கூறியிருந்தார். ட்ரம்பின் கருத்துக்கள் பற்றி ரஷ்ய அரசாங்க பேச்சாளரிடம் கேட்கப்பட்ட போது ரஷ்யா அமெரிக்காவுடன் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக அந்த பேச்சாளர் கூறியிருந்தார். ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த திரு புட்டின் தொடர்ந்து தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனில் 131 வான்வழி தாக்குதல்கள். ரஷ்யா தொடர்ந்து இரண்டாவது இரவாக உக்ரைனின் வடகிழக்கு நகரான கார்கிவை தாக்கியுள்ளது. ஆளில்லா வான்வழி தாக்குதலில் மூவர் காயமுற்றனர். தொழில்துறை கட்டடங்களில் தீ மூண்டுள்ளது. 2 பாலர் பாடசாலைகளும் சேதமடைந்துள்ளன. ரஷ்யா அனுப்பிய 131 வான்வழி தாக்குதல்களில் பாதியை ஆகாயப்படை சுட்டு வீழ்த்தியதாக உக்ரைன் கூறியுள்ளது. 45 வானூர்திகள் இலக்கை எட்டவில்லை. இரு நாடுகளுக்கும் இடையே பகுதி சண்டை நிறுத்த ஒப்பந்தம் செய்து கொள்ள அமெரிக்கா உதவிய ஒரு வாரத்துக்கு பிறகு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தை மீறியதாக உக்ரைனும் ரஷ்யாவும் ஒன்று மற்றொன்றை குறை கூறி வருகின்றன. போரை நிறுத்த ஒத்துவராத ரஷ்ய அதிபர் புட்டின் மீது டொனால்ட் ட்ரம்ப் கோபம். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான போர் 3 ஆண்டுகளாக நீடிக்கிறது. இந்த போரை 30 நாளில் முடிவுக்கு கொண்டு வருவதாக கூறி இரு நாடுகளுக்கும் இடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமைதி பேச்சுவார்த்தையினை நடத்தி வருகிறார். ஆனால் இதில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு சட்டப்பூர்வ அதிகாரம் இல்லை என்றும் உக்ரைன் நிர்வாகத்தை கவனிக்க வேறொரு தலைமை தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி போருக்கு பிறகான பாதுகாப்பு உத்தரவாதம் குறித்து தொடர்ந்து கேள்வி கேட்டு வருகிறார். இதனால் இருவர் மீதும் அதிபர் ட்ரம்ப் மிகவும் கோபமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ட்ரம்ப் அளித்த பேட்டியொன்றில் புட்டினை நான் நீண்ட காலமாக அறிவேன், நாங்கள் நன்றாக பழகி வருகிறோம். புட்டின் தனது மனதில் போரை நிறுத்த காலக்கெடுவை நிர்ணயித்துள்ளார் என்றே நினைக்கிறேன் என்றும் அதற்காக எங்களை அவர் தாமதப்படுத்துகிறார் என்றும் அதில் நான் மகிழ்ச்சி அடைய மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நிதி மோசடி வழக்கில் பிரான்ஸ் வலதுசாரி கட்சி தலைவருக்கு 4 ஆண்டுகள் சிறை. பிரான்ஸ் நாட்டின் அதிபராக உள்ள இமானுவேல் மேக்ரோனின் பதவிக்காலம் வரும் 2027 முடிவடைகிறது. இமானுவேல் மேக்ரோனுக்கு போட்டியாக தீவிர வலதுசாரி கட்சி தலைவர் மெரின் லு பென் கடுமையான பிரச்சாரம் செய்து வந்தார். கடந்த 2017 மற்றும் 2022 தேர்தல்களில் மேக்ரோனுக்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்று மெரின் லி பென் இரண்டாவது இடத்தை பெற்றார்.
மரின் லி பென் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். அப்போது ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற நிதியினை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. கடந்த 2024 முதல் நடந்து வந்த வழக்கில் நேற்று தீர்ப்பளிக்கப்பட்டது. நிதி மோசடி செய்த வழக்கில் அவருக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதில் 2 ஆண்டுகள் வீட்டு காவலில் வைக்கப்படுவார். இந்த தண்டனையினை அடுத்து அவர் 5 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட முடியாது. இந்த தடை உடனடியாக அமலுக்கு வருகிறது என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். மெரின் லி பெனின் உதவியாளர்கள் 12 பேருக்கும் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இயற்கை குடும்பத்தின் சரணாலயம் பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன். பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன் இயற்கை குடும்பத்தின் சரணாலயம் என்று தெரிவித்துள்ளார். மார்ச் 30ஆம் தேதி பிரித்தானியாவில் அன்னையர் தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் பிரித்தானிய இளவரசி கேட் மிடில்டன் இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவை வெளியிட்டு அன்னையர் தின வாழ்த்து செய்தியினை பதிவிட்டுள்ளார். அதில் தனது குடும்ப வாழ்க்கையில் இயற்கையின் பங்களிப்பு தொடர்பில் கூறியுள்ளார். அத்துடன் இயற்கை என்பது குடும்பத்தின் சரணாலயம் என்பதை அவர் பிரதிபலித்துள்ளார். மேலும் இயற்கை உலகத்துடனான நமது பிணைப்பின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அவரின் வாழ்த்துச் செய்தி வீடியோவில் பிரதானமாக பிரித்தானியா முழுவதும் உள்ள பல்வேறு இயற்கை காட்சிகள் இடம்பெறுகின்றன. கடந்த வருடம் கோடை காலத்தில் நோர்போக்கில் இளவரசர் வில்லியம் நாய்களுடன் நடந்து செல்வது, ஒரு மரத்தை தொடும் அவரது கைகளின் காட்சிகளும் இடம்பெறுகின்றன. கடந்த ஒரு வருட காலமாக இயற்கை எங்கள் சரணாலயமாக இருந்து வருகிறது. இந்த அந்நியர் தினத்தில் இயற்கையுடனான எமது பிணைப்பு எமது உள்ளுணர்வை வளர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் வளமான திரைச்சீலைகளுக்குள் நாம் வசிக்கும் பங்கையும் எமக்கு நினைவூட்டுகிறது என்பதை அங்கீகரிப்பதற்கே இயற்கை அன்னையை போற்றுவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.